இப்போ உங்களுக்கு என்ன பண்ண போறோம்? கட்டு உடைக்க போறேன். இப்பதான் வந்திருக்கு கட்டு உடைக்கிற நேரம். உங்களுக்கு கட்டு உடைக்க போறேன். ஆனா எனக்குள்ள வல்லமைகளை கடைசி ஜெபத்துல தான் கொடுப்பேன். கடைசி ஜெபத்துல தான் பகிர்ந்தளிப்பேன். கடைசி ஜெபம் வரைக்கும் யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் அந்த வல்லமை, அவங்களுக்கு தான் அந்த வல்லமை. எனக்கு நேரம் ஆச்சு, 8:30க்கு முடிப்பாங்க, நான் கிளம்புறேன், you can go. அப்படிப்பட்டவங்களுக்காக இயேசு என்னை இங்கே கொண்டு வரல. நிச்சயமா அவங்களுக்கு இந்த வல்லமை கிடைக்கவே செய்யாது, நினைச்சா கூட கிடைக்காது. நீங்க எஸ், இயேசுவுக்காக இன்னையிலிருந்து நான் வாழ்வேன், அவருக்காக உயிரை கொடுக்கறதுக்கு நான் ரெடி அப்படி சொல்றவங்க மட்டும் 8:30க்கு பிறகு நீங்க இருங்க. பாக்கி ஆளுங்க தாராளம் நீங்க போகலாம். நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், பரலோக தேவனும் ஒன்றும் சொல்ல மாட்டார். அல்லேலூயா. இப்போ உங்களுக்கு இருக்கிற கட்டுகளை உடைக்கிறேன். ஏன்னா யாராவது 8:30க்கு போகணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு அவங்களுக்கு கட்டுகள் உடையணும். இப்போ கட்டவும் கட்டவளுக்கும் வல்லமை கொடுக்குறாருன்னு பார்க்குறோம் இல்லையா? அந்த வல்லமை எனக்கு கொடுத்துருக்காரு. இப்போ அதை பிரயோகிக்க போறேன். யார் தலையிலையும் நான் கை வைக்க போறதில்ல. இப்போ பாருங்க, நான் கையை உயர்த்தி ஜெபம் பண்றேன். நீங்க கண்களை மூடி உங்க வலது கையை உயர்த்துங்க. உங்களுக்கு இருக்க வீட்டில் இருக்க எந்த வியாதியின் கட்டுகள், சமாதான குறைவு கட்டுகள், என்ன கட்டுகள் இருந்தாலும் உடையும், இப்போ உடையும். அதை நீங்க பார்க்க போறீங்க, அதை பார்க்க போறீங்க. எல்லாரும் கண்களை மூடிப்போம். இது முடிச்சிட்டு தான் கடைசி காலத்துல 4 ரகசியங்கள் நடக்குது, 1 2 3ன்னு பார்க்க போறோம். அந்த முடிவுல தான் ஏன் வல்லமை உங்களுக்கு வரும், ஏன் வல்லமை உங்களுக்கு வரும். இப்போ இருந்த இடத்துல இருந்து அப்படியே வலது கையை உயர்த்தணும். உங்களுக்கு இருக்கிற கட்டுகள், இது கடைசி ஜெபம் கிடையாது. உங்களுக்கு கட்டுகளை உடைக்கிற இது ரிவார்ட், உங்களுக்கு ரிவார்ட், இது பரிசு. ஆண்டவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பரிசு கொடுக்குறாரு. இதுல நான் என் மேல கூடுதல் வல்லமை கேட்க போறேன். அடுத்த 30 நிமிஷம் வசனத்தை உங்களுக்கு கொடுக்கிறது. ஓரபலபா ரிக்கபா ரீபலபா சீக்கபா ரபா ரீபலபா. பரிசுத்த ஆவியானவரே, மகத்துவமான தேவனே, ஹூரபலபா ஹுக்கரபா ரிபலபா சீபரபா ரிக்கலபா ரபலபா. அப்பா, உங்க பிள்ளைகள் கை வைத்திருக்கிற அத்தனை பிள்ளைகள், அப்பா இந்த CSI Christ Church Coimbatore சபையில இப்பொழுது கை வைத்திருக்கிற அத்தனை பிள்ளைகள், குடும்பங்கள்ல இருக்கிற வியாதியின் கட்டுகள், அப்பா பொருளாதார கட்டுகள், வியாபாரத்தில் இருக்கிற கட்டுகள், பில்லி சூனிய கட்டுகள், செய்வினை கட்டுகள், அன்பு குறைவா இருக்கிற கட்டு, பிரிவினை கட்டு, அப்பா எல்லா கட்டுகளையும் ஆபாச படங்களினால் கட்டு, அப்பா வீட்டுல வேற வேற விஷயங்கள்னால கட்டுகள், குழந்தைகளுக்கு இருக்கிற கட்டுகள், கணவனுக்கு இருக்கிற கட்டுகள், மனைவிக்கு இருக்கிற கட்டுகள், அப்பா குடும்பத்துல சகோதர சகோதரிகளுக்கு இருக்கிற கட்டுகள், தகப்பனார் தாயாருக்கு இருக்கிற கட்டுகள் எல்லாத்தையும் அப்பா செய்வினை கட்டுகள் முதற்கொண்டு ஓ ரபலபா ரீக்கபா சீபரபா ரீக்கலபா ரகலபா இயேசுவின் நாமத்துல வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தை பெற்று அடியேனிடம் கொடுத்த இயேசுவின் நாமத்துல அந்த அதிகாரத்தை கட்டுகளையும் கட்டுகளை உடைக்கிற வல்லமை, மத்தேயு 16:19 கட்டவும் கட்டவிழ்க்கும் உள்ள வல்லமை இப்பொழுது நான் பிரயோகப்படுத்துகிறேன் இயேசுவின் நாமத்துல. இயேசுவின் நாமத்துல இவர்களுக்கு கட்டுகளை உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்துல எல்லாவித கட்டுகளையும் உடைக்கிறேன்.
இயேசுவின் நாமத்துல பிசாசு போட்டிருக்க எல்லா கட்டுகளையும் கட்டவிழ்த்து விடுகிறேன். கட்டுகளை, பிசாசு போட்டிருக்கிற கட்டுகளை உடைக்கிறேன். ரபலபா ரீகபாலபா ரீகபாலபா. Receive it, receive it. இயேசுவின் கரத்திலிருந்து சகோதரனே சகோதரியை பெற்றுக்கொள். பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி பெற்றுக்கொள். இறங்குது, அக்கினியாக உன் மேல இறங்குது. கட்ட உடைக்கிற அபிஷேகம், கட்ட உடைக்கிற இயேசுவுடைய வல்லமை உன் மேல இறங்கிருச்சு. பெற்றுக்கொள். சீபரபா ரிக்கலபா ரகலபா. நன்றி. எல்லாரும் எல்லாரும் இயேசுவை நோக்கி நன்றி சொல்லுவோமா? பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. எங்களுள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. இந்த கட்டுகள் உடைத்த வண்ணமாகவே இருக்க வேண்டும். உடைக்கப்பட்ட கட்டுகள் உடைத்த வண்ணமாகவே இருக்க வேண்டும். இந்த குடும்பங்கள் பிசாசின் கட்டிலிருந்து இனி நிரந்தரமாக விடுவிக்கப்பட்டார்கள் என்று இயேசுவின் நாமத்தில் இவர்கள் மேல பரலோக முத்திரையை போடுறேன். நன்றி, நன்றி. எல்லாரும் எல்லாரும் அமர்ந்து கொள்வோம், எல்லாரும் அமர்ந்து கொள்வோம். இப்பொழுது கட்டுகள் உடைக்கப்படுச்சு. உட்காருவோம், உட்காருவோம். இப்போ கடைசி கால செய்தி.